Hello friends, welcome to React project series. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபார்ச்சூன் குக்கி அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு கேம் ரெடி பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா, இந்த குக்கியை உடைச்சோம் அப்படின்னா உள்ள நம்மளுக்கான ஃபியூச்சர் என்ன, இன்னைக்கு டே எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, கெஸ் த டே அப்படின்ற மாதிரியான ஒரு கேம். இதில் கிராக் குக்கின்னு இருக்கு இல்லைங்களா, அந்த குக்கியை உடைக்கிறதுக்கான பட்டன் இதான். இப்போ இந்த பட்டனை நான் கிளிக் பண்ணுறேன். இதுக்கு என்ன சொல்கிறாங்க பாருங்க, you will meet someone interesting அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குக்கிலேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இப்போ அகைன் மறுபடியும் இன்னொரு குக்கியை நான் உடைக்கிறேன் அப்படின்னா be bold today. Again click பண்ணுறேன்னா ஒவ்வொரு முறையும் இந்த குக்கி உடையும் போது அதுக்குள்ளேருந்து எனக்கு ஃபார்ச்சூன் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்ற ஃப்யூச்சரை பற்றின ஒரு மெசேஜ் நம்மளுக்கு வர மாதிரி ஒரு கேம் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். இதை ரியாக்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து இந்த காம்போனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கு இல்லையா, இதில் நம்ம எப்பயும் போல ஒரு காம்போனன்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். காம்போனண்ட்டுக்கு என்ன பேர் வைக்கலாம்னா கிராஃப்ட் குக்கி அப்படின்னு சொல்லி வைக்கலாம். கிராக் குக்கி டாட் ஜேஎஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் வச்சுக்கிறேன். ஓகேங்களா, இதில் வந்து டிஃபால்ட்டாக ஒரு எம்எட் எடுத்துக்கலாம். ஆர்எஃப்சிஇ அப்படின்னு சொல்லிட்டு React functional S default export அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த காம்போனண்ட்டை நம்ம இங்கே லிங்க் பண்ணணும் இல்லையா, இதை எங்கே லிங்க் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய ஆப் டாட் ஜேஎஸ்எக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டு பழைய இதில் நான் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அந்த காம்போனண்ட்டை இங்கே மோல்ட் பண்ணுறேன். கிராக் குக்கி அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஆட் பண்ணதை ஒர்க் ஆகுதா நம்ம செக் பண்ணணும் இல்லையா, போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சூப்பர், கிராக் குக்கி அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ இந்த காம்போனண்ட்டுக்குள்ளே நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். சரி, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் நம்மளோட ப்ராஜெக்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபார்ச்சுனை வந்து கெஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டேட் வேரியபிள் ஒன்று தேவைப்படும். ஸோ அதனால் என்ன பண்ணிக்கிறோம், ஸ்டேட் வேரியபிள், ஏன்னா நம்ம எதை சூஸ் பண்ணுறோன்றது இருக்கு இல்லையா, அதை ஸ்டோர் பண்ணி நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும். ஸோ அதனால் அந்த வேரியபிள் ஒவ்வொரு வாட்டியும் வேல்யூ சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணிக்கலாம்னா, நான் யூஸ் ஸ்டேட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கிறேன். கான்ஸ்டன்ட், அதுக்கு என்ன பேர் வச்சுக்கலாம்னா அந்த வேரியபிள் பேர் வந்து ஃபார்ச்சூன் கமா செட் ஃபார்ச்சூன் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். Equal to use state. இனிஷியலாக ஃபார்ச்சூனில் என்ன இருக்க போகுது பார்த்தீங்கன்னா, நம்ம எதுவுமே செலக்ட் பண்ணாத போது எம்டியாக தான் இருக்க போகுது. ஓகேங்களா, அப்போ இந்த மாதிரி ஒரு வேரியபிள் ஒன்று க்ரியேட் பண்ணியாச்சு. அடுத்த லைனில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு ஃபார்ச்சூன்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நம்ம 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 கெஸ் பண்ணுறது எல்லாத்தையுமே என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஸோ அதை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, அது எப்பயும் போல் கான்ஸ்டன்ட், இதையும் ஒரு அரேயில் கொடுத்துக்கலாம், ஃபார்ச்சூன்ஸ் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா, இந்த ஃபார்ச்சூன்ஸ்குள்ளே அரேவாக வச்சுக்கலாம். இந்த அரேக்குள்ளே நம்ம மல்டிப்புள் ஃபார்ச்சூன்ஸ்லாம் கொடுத்துக்கலாம். அதெல்லாம் நான் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு டெக்ஸ்ட் ஃபைலில் வச்சுருக்கேன். நீங்களுமே இதெல்லாம் போய் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இந்த எமோஜிலாம் எங்கே எடுக்கணும்னு தெரியும் இல்லையா, எமோஜி பீடியாவில் போய் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை மட்டும் நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி எல்லாத்துலேயும் கமா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா, மறக்காமல் ஒவ்வொரு ஒரு அரேயில் எல்லா வேல்யூவும் கமா செப்பரேஷனில் தான் இருக்கணும்.
சரி, மொத்தம் ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஏழு கிட்ட ஒரு ஃபார்ச்சூன்ஸ் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு அரே ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ணலான்னா நம்மளுடைய யூஐயில் எப்படி இருக்க போகுது அப்படின்றத டிஸ்கஸ் பண்ணுவோம். இங்கே என்ன கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு ஹெச் ஒன் டேக் கொடுத்துக்கிறேன். அந்த ஹெச் ஒன் டேக்கில் நம்மளுக்கான ஹெட்டிங் ஃபார்ச்சூன் குக்கி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கலாம். ஃபார்ச்சூன் குக்கி அப்படின்னு பேர் வச்சுட்டு அந்த ஃபார்ச்சூன் குக்கியில் குக்கி வந்து வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவோம், நம்ம எப்பயும் போல் அந்த எமோஜி பீடியாவில் போயிட்டு குக்கி அப்படின்னு போய்ட்டு சர்ச் பண்ணுறேன். கொடுத்து சர்ச் கொடுப்போம். இப்போ குக்கி நம்மளுக்கு ப்ரெசென்ட் ஆகுதான்னு பார்க்கலாம். லோட் ஆகிட்டு இருக்கு. ரேண்டம் எமோஜ் சிஓ கேஇ ஆ குக்கின்றது வந்துருச்சுங்களா? இந்த இதில் ஒரு நார்மல் குக்கி ஒன்று இருக்குது, நம்ம ஃபார்ச்சூன் குக்கினே இருக்குது பாருங்கள். இதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதை காப்பி பண்ணிக்கிறேன். இதை காப்பி பண்ணி நம்மளோட பேஜ் இருக்கு இல்லையா, அந்த பேஜில் அந்த ஹெச் ஹெச் ஒன் பக்கத்துலேயே நான் அதை கொடுத்துட்டேன். இது வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்றதுனால இதை கொடுத்துட்டோம். இதை கொடுத்துட்டு போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சூப்பர். ஹெட்டிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக உள்ளே இருக்கிற கண்டென்ட்லாம் என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச் ஒன் கீழே வந்து ஃபார்ச்சூன் நம்ம நம்ம சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பேராகிராஃப் ஒன்று வச்சுக்கலாம். நம்ம இந்த ஃபார்ச்சூன் உடைய உடையிற மாதிரியோ இல்லை அந்த குக்கி நம்மளுக்கு தெரியணும் இல்லையா, அந்த குக்கிக்கான ஸ்டைல் இங்கே எழுதிக்கிறேன். பேராகிராஃபில் வச்சுக்கலாம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடிஷ்னலாக இன்டர்னலாக சிஎஸ்எஸ் எப்படி கொடுக்கலாம், ஒரு ஜேஎஸ்எஸ் ஃபைலுக்குள்ளே இன்டர்னல் சிஎஸ்எஸ் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம காப்பி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஃபார்ச்சூனை கொடுத்துட்டேன். அந்த சாரி அந்த ஃபார்ச்சூன் குக்கி இருக்கையா அந்த இம் அந்த இமோஜை கொடுத்துட்டேன். இதுக்கான ஸ்டைல் இப்போ நீங்கள் வெறும் பேராகிராஃபில் கொடுத்துருக்கிறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப சின்னதாக தெரியும். ஸோ இது ரொம்ப பெருசு பண்ணி காமிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா அதோட சைஸை நம்ம மாற்றணும் இல்லையா, அது ஸ்டைல் கொடுக்கணும்னு நமக்கு தெரியும். அந்த ஸ்டைலை நான் இது இன்டர்னலாக கொடுக்குறது எப்படின்னு பார்ப்போம். இந்த ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்ரிபியூட் இருக்குது. அதுக்குள்ளே ஒரு கேர்லி பேக்கெட்ஸ்குள்ளே நீங்கள் என்ன ஸ்டைல் கொடுக்க போகிறீங்க, ஃபாண்ட் சைஸ் அப்படின்னு கொடுக்குறேன். ஃபாண்ட் சைஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த கோலன் வச்சு எப்பயும் போல நம்ம கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ ஃபாண்ட் சைஸில் நான் என்ன கொடுத்துக்கிறேன்னா த்ரீ ஆர்இஎம் அப்படின்னு கொடுத்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ சைஸ் ரொம்ப பெருசாகிடுச்சிங்களா, பழைய சைஸோட கொஞ்சம் பெருசாகிடுச்சு. அப்போ இது மூலிமா நீங்கள் இன்டர்னலாக ஒரு சிஎஸ்எஸ் கூட கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி எத்தனை சிஎஸ்எஸ் வேணால் பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துட்டே போகலாம். ஓகே, இப்போ பேராகிராஃப் அதாவது ஒரு குக்கியோட இமோஜன் வச்சுட்டோம். அடுத்ததாக ஒரு பட்டன் வைக்க போகிறோம். அந்த பட்டனில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராக் குக்கி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கிராக் கிராக் குக்கி அப்படின்னு வச்சிருப்போம். இந்த பட்டனை கிளிக் பண்ணும்போது தான் நமக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்கி கிராக் ஆகி நம்மளுக்கான ஃபார்ச்சூன் வந்து நம்மளுக்கு ப்ரெசென்ட் ஆகி காமிக்கணும். அதனால் என்ன பண்ணுவோம், இதில் ஆன் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட்டை கொடுத்துக்கலாம். அந்த ஈவெண்ட்டில் கிராக் குக்கி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்கலாம். இப்போ இந்த நேமில் நம்மக்கிட்ட எந்த ஃபங்க்ஷனும் இல்லை இல்லையா, ஸோ நம்ம இந்த ஃபங்க்ஷனை டிஃபைன் பண்ணலாம். ஒரு ஆரோ ஃபங்க்ஷனாக நம்ம டிஃபைன் பண்ணிக்கலாம். இந்த ரிட்டனுக்கு மேலே கான்ஸ் அந்த நேமில் ஒரு ஆரோ ஃபங்க்ஷன் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ரேண்டமாக நமக்கு இந்த அரேலேருந்து இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி வேல்யூஸ் எடுக்கணும். அது எப்படி எடுக்கணும்னு நம்ம ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்டில் பார்த்துருக்கோம். அதே போல் தான் இப்பயும் பார்க்க போகிறோம். மேத் டாட் ரேண்டம் அப்படின்ற ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி அந்த ரேண்டம் நம்மளுக்கு வந்து ஜீரோலேருந்து ஒன்குள்ளே இருக்கிற வேல்யூஸில் ரேண்டமாக ஏதாவது கொடுக்கும். அதோட ஃபார்ச்சூன்ஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட ஃபார்ச்சூன்ஸோட லென்த்தால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். லென்த் ஃபார்ச்சூன்ஸ் டாட் லென்த் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதோட லென்த் இருக்கும் இல்லையா, அந்த லென்த்தால் மல்டிப்ளை பண்ண ஃபார்ச்சூன்ஸ் டாட் லென்த் அப்படின்னு கொடுத்துக்கலாம். சரி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ ஃபார்ச்சூன் டாட் லென்த்துன்னு கொடுக்கும்போது என்ன ஆகும், இப்போ நான் for example zero point three அப்படின்னு வருதுன்னா அது ஃபார்ச்சூனோட லென்த்து செவன். அப்போ ரேண்டமாக இந்த செவனுக்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் நம்மளுக்கு கிடச்சிரும். அந்த நம்பரை நம்மளுக்கு என்ன பண்ணணும்னா ஃப்ளோர் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டெசிமல் வேல்யூஸ் ரேண்டமாக நிறைய வரும், நம்மளுக்கு தெரியும் இல்லையா. அதனால் அதை என்ன பண்ண போகிறேன், math math dot floor use பண்ணி ஃப்ளோர் பண்ணிக்கலாம். மேத் டாட் ஃப்ளோருக்குள்ளே அந்த ஃபங்க்ஷனுக்குள்ளே இந்த வேல்யூ நம்ம கொடுக்குறோம். அப்போ இது நமக்கு ஃப்ளோர் பண்ணி கொடுத்துரும். அதிலிருந்து இப்போ நம்மளுக்கு ஒரு இண்டெக்ஸ் வேல்யூ கிடச்சிரும். இந்த மூலியமாக நமக்கு ஏதாவது zero one two three four something நமக்கு இண்டெக்ஸ் வேல்யூ கிடைக்கும். அந்த இண்டெக்ஸ் வேல்யூ வச்சு இந்த ஃபார்ச்சூன்ஸ் வந்து வேல்யூ எடுத்துக்கலாம். ஸோ என்ன பண்ண போகிறேன், ஃபார்ச்சூன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபார்ச்சூன்ஸ் நம்மளுக்கு ஜீரோ அப்படின்ற இண்டெக்ஸ் தருதுன்னா ஃபார்ச்சூன்ஸ் அட் ஜீரோ அப்படின்ற மாதிரி கணக்கில் வரும். இப்போ ஃபார்ச்சூன்ஸ் அட் இந்த இந்த இடத்துல இருக்கிற ஜீரோன்னு வந்துச்சுன்னா அப்போ something good is coming your way அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெசேஜ் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? சரி, இது நம்மளுக்கு கொடுக்குற அந்த மெசேஜ் இருக்கு இல்லையா, அந்த மெசேஜை நம்ம ஆல்ரெடி ஃபார்ச்சூன் சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் வேரியபிள் வச்சுருக்கோம், அதில் செட் பண்ண போகிறோம். அது செட் பண்ணுறது டேரெக்டாகவும் பண்ணலாம். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன், கான்ஸ்ட் ரேண்டம், இது நமக்கு ரேண்டமான ஒரு வேல்யூ தானே தருது. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், ரேண்டம் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அந்த ரேண்டமை செட் ஃபார்ச்சூன் அப்படின்னு கொடுத்து நம்மளோட ஃபார்ச்சூன் இருக்கு இல்லையா, இதுக்கு செட் பண்ண போகிறோம். அந்த ரேண்டமாக நம்மளுக்கு கிடைக்கிற வேல்யூ இருக்கு இல்லையா, ரேண்டமாக நம்மளுக்கு ஒரு இதில் ஏதாவது ஒரு ஃபார்ச்சூன் கிடைக்கும், அதை எடுத்து இதை செட் பண்ணிட்டோம். ஓகே, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆன் கிளிக் பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டி கிளிக் பண்ணும் போதும் நம்மளுக்கு ரேண்டமாக ஒரு ஃபார்ச்சூன் இந்த ஸ்டேட் வேரியபிளில் ஸ்டோர் ஆகிடும். இப்போ அந்த ஸ்டேட் வேரியபிளை கீழே நம்ம ப்ரெசென்ட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அது என்ன பண்ணலாம்னா ஒரு பேராகிராஃப் டேக் வச்சுக்கலாமா? அந்த பேராகிராஃப் டேக்குள்ளே ஃபார்ச்சூன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட வேரியபிள் இருக்கு இல்லையா, ஃபார்ச்சூன், அதை நான் இங்கே கொடுத்துருவேன்.
அவ்வளோதான். இப்போ நம்மளோட அவுட்புட் போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இப்போ கிராக் குக்கி அப்படின்னு கேட்குது. இந்த இது ஏதோ எரர் வருது, cannot read properties of unread reading length அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த இடத்துல ஏதோ எரர் வருது, எல்இஎன்ஜிடிஹெச் அப்படின்றதுல ஏதோ எரர் வருது. ஃபார்ச்சூன்ஸ் டாட் லென்த்து மேத் இந்த இடத்துல ஃபா மே நான் மல்டிப்ளிகேஷன் போடாமல் அப்படி கொடுத்ததுனால எரர் வருது. இந்த இடத்துல என்ன பண்ணுவோம், ஃபார்ச்சூன்ஸ் டாட் லென்த் அப்படின்னு கொடுக்குறேன். இந்த இடத்துல டாட் வச்சிட்டேன். மேத் டாட் ரேண்டம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வேல்யூ தரும். அதை ஃபார்ச்சூன் டாட் லென்த்தால் மல்டிப்ளை பண்ணி அதுக்கப்புறம் வர்றதை ஃப்ளோர் பண்ணி அதை நான் வந்து ஒரு இண்டெக்ஸ் வேல்யூ வரும் இல்லையா, அதை எடுத்து ரேண்டமில் ஸ்டோர் பண்ணி அங்கே கிடைக்கிற நம்மளுக்கு ஃபார்ச்சூனை நம்ம இந்த செட் ஃபார்ச்சூன் அப்படின்ற நேமில் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம். கிராக் குக்கின்னு வருது. ஆ your your hard work will pay off soon அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஜிலாம் நம்மளுக்கு நம்மளுக்கு அழகாக வந்துடுச்சு. சூப்பர். இப்போ இந்த ஃபார்ச்சூனுக்கான சில ஸ்டைல்லாம் பண்ணுவோம். இதை வந்து இட்டாலிக்காக வைக்கிறது, இந்த பட்டன் கொஞ்சம் நல்லா இல்லையா, இந்த பட்டன் தான் நம்ம எப்படி வைக்கலாம் அப்படின்றத ஸ்டைல் கொடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு இன்டர்னல் ஸ்டைல் கொடுத்துருப்போம். இப்போ எக்ஸ்டர்னல் ஸ்டைல் அப்படின்னு கொடுக்கலாம். நம்மளுக்கு தெரியும் பட்டனுக்கு வந்து ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துக்கலாமா? ஸோ நான் கிளாஸ் நேம் கொடுத்துக்கிறேன். கிளாஸ் நேம் வந்து குக்கி பட்டன் அப்படின்னு வச்சுக்கலாமா? குக்கி பட்டன் அப்படின்னு வச்சுக்க. ஏன்னா நிறைய பட்டன்ஸ்னு சொல்லிட்டு நேமே நம்ம நிறைய வச்சுருப்போம். ஸோ அதனால் குக்கி பட்டன் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணி இந்த நம்ம எங்கே செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னா index dot sorry app dot C S S இருக்கு இல்லையா, இதை நம்ம கொடுத்துக்கலாம். அதே நிறைய வச்சுருக்கோம். அதோடு சேர்த்து டாட் இந்த பட்டனையும் டார்கெட் பண்ணிக்கிறேன். அந்த பட்டனுக்கு என்னெல்லாம் ஸ்டைல் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். நம்மளுக்கு பேடிங் கொடுக்கலாம். இந்த இடத்துல இமேஜ் இருக்கு இல்லையா, நம்மளுடைய பட்டன் வந்து கொஞ்சம் பேடிங்லாம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. ஸோ என்ன பண்ணுவோம், பேடிங் கொடுத்துக்கலாம். பேடிங் ஒரு டென் டுவெண்ட்டி பிக்சல் கொடுத்துக்கலாம். Ten pixel top and bottom, left and right. இதை நம்ம வேணால் கொஞ்சம் சுருக்கிக்கலாம். இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ரெஸ்பெக்டாக ஒரு பக்கம் பார்த்துட்டு வரலாம். ஓகே, டென் பிக்சல் அப்படின்னு கொடுத்து சேவ் பண்ணாலே நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாகிடும். டாப் அண்ட் பாட்டம் சேவ் ஆகலை. ஓகே, இங்கே சேவ் பண்ணிட்டு வரணும் இல்லையா, அதனால் கண்ட்ரோல் எஸ் கொடுத்துட்டு அதை சேவ் பண்ணும்போது டாப் அண்ட் பாட்டம் உங்களுக்கு வேல்யூ மாறிடுச்சு. இப்போ லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு ஒரு டுவெண்ட்டி பிக்சல் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ குக்கிக்கான இது வந்துச்சு. ஃபாண்ட் சைஸ் கொஞ்சம் உள்ளே இருக்கிற ஃபாண்ட்டோட சைஸை மாற்றலாம். ஸோ ஃபாண்ட் சைஸ் வந்து என்னென்னா கொடுக்கலாம், லார்ஜ் அப்படின்லாம் கொடுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன் பாயிண்ட் டூ ஆர்இஎம் அப்படின்றத கொடுக்குறேன்.
பெருசாகிடுச்சுங்களா? ஆர்இஎம் தான் ஒன்றும் இல்லை, டிஃபால்ட்டாக இந்த ப்ரௌசர்கிட்ட இருக்கிற ஒரு சிக்ஸ்டீன் பிக்சல் அப்படின்ற ஒரு சைஸ் இருக்கும். அதை விட ஒன்றரை மடங்கு அதிகமாக்கிட்டேன். ஓகேங்களா? ஒன்றே கால் மடங்கு அதிகமாக்கிறதுனால நார்மலாக வர ஸ்டைல் சைஸை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பார்டர் ரேடியஸ் கொடுத்துக்கலாம். பார்டர் ரேடியஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் பிக்சல் கொடுத்துக்கலாம். ஓகே, பார்டர் ரேடியஸ் கொடுத்தாச்சு. வேறு என்ன கொடுக்கலாம்? பேக்ரவுண்ட் கலர் கொடுக்கலாமா? பேக்ரவுண்ட் கலர் பேக்ரவுண்ட் கலர் அப்படின்னு கொடுத்து ஆரஞ்ச் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகே, ஆரஞ்ச் ஆரஞ்சை விட வேறு எப்படி கொடுக்கலாம்னா இப்படியும் கொடுக்கலாம், இல்லை அப்படியே ஆரஞ்சே இருக்கட்டும், நல்லா தான் இருக்குது. உள்ளே இருக்கிற கலர் இருக்கு இல்லையா, அந்த கலரை நான் ஒயிட் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஓகே, கலர் வந்து ஒயிட்டாக மாறிடுச்சு. அடுத்தது என்ன வேறு என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்டர் வந்து இப்போ டிஃபால்ட்டாக ஒரு பார்டர் வந்துட்டுருக்கு இல்லையா, அந்த பார்டரை நன் கொடுத்துடலாம். பார்டர் போயிடுச்சு. அப்புறம் கர்சர் வந்து பாயிண்டர் அப்படின்ற மாதிரி மாற்றிக்கலாம். Cursor pointer. அடுத்ததாக மார்ஜின். இந்த இடத்துல மார்ஜின் வந்து டாப்பில் வந்து ஏதாவது ஸ்பேஸ் அதிகப்படுத்தணும்னா படுத்தலாம், கீழே வேணும்னாலும் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் மார்ஜின் கொடுத்து மார்ஜின் டாப் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி பிக்சல் கொடுக்குறேன் அப்படின்னா மேலே வந்து கொஞ்சம் கீழே இறங்கி வரும். பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும் இல்லையா, அதனால் சரி, இது வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக இதை டெக்ஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இட்டாலிக்காக காமிக்கிறது, கொஞ்சம் மேலே ரொம்ப ஒட்டி இருக்காமல் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், நம்ம அதே போல் இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாம். இந்த பேராகிராஃப்க்கு ஒரு கிளாஸ் நேம் கொடுத்துக்கலாம். கிளாஸ் நேம் வந்து ஃபார்ச்சூன் வச்சுக்கலாமா? ஃபார்ச்சூன் பேர் வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஃபார்ச்சூனை வச்சு டார்கெட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணலாம், டாட் ஃபார்ச்சூன். இதுக்கு வந்து மார்ஜின் டாப் வந்து கொஞ்சம் பெருசாக மேலே ஸ்பேஸ் எல்லாம் நல்லாயிருக்கும் இல்லையா, மார்ஜின் டாப் ஒரு தேர்ட்டி பிக்சல் கொடுத்துது. ஓகே, அடுத்து என்ன பண்ணுவோம், ஃபாண்ட் சைஸை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கலாம். ஃபாண்ட் சைஸ் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஆர்இஎம் அப்படின்றத கொடுத்துக்கிறேன். ஃபாண்ட் சைஸ் பெருசாகிடுச்சு. இட்டாலிக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் என்ன பண்ண போகிறோம், ஃபாண்ட்டோட ஸ்டைல் இருக்குல்ல, ஃபாண்ட்டு ஸ்டைல் இட்டாலிக் அப்படின்னு கொடுத்துரு. அவ்வளோதான். இதான் உங்களோட ப்ராஜெக்ட். இப்போ பாருங்களேன், ஒரு வாட்டி ஒர்க் ஆகுதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ கிராக் குக்கிங் கொடுத்தாங்க, ஒவ்வொரு வாட்டி கொடுக்கும் போதும் நம்மளுக்கு ரேண்டமாக யூனிக்கான லக்கி ஃபார்ச்சூன் என்ன அப்படின்றது நம்மளுக்கு வருது. இது எல்லாத்தையும் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அறையில் வச்சுருக்கோம். அப்படி இல்லாமல் இதை நம்ம ஏபிஐ மூலியமாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஃபார்ச்சூன்ஸ்லாம் வந்து ஏபிஐ மூலியமாக கெட் பண்ணி அதை நம்ம ரேண்டமாக இங்கே இடத்துல டிஸ்பிளே பண்ண வைக்க முடியும். அதெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.